ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் ராகினி சொல்கிறாங்க காவேரியை பார்த்துட்டு, இந்த மாதிரி கான்ட்ராக்டே என்னமோ வந்து எதையோ பற்றி பேசிகிட்டு இருந்தார் வக்கீல்கிட்ட, அது மாதிரி ஏதோ டைவர்ஸ் பண்ணுறதுக்காக ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு உன் புருஷன். அநேகமாக உன்னைய டைவர்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதான் அந்த வெண்ணிலா பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்ததுலேருந்து தான் உன்னைய அவர் கண்டுக்கிறவே இல்லையே, நான் தான் கவனிச்சிட்ருக்கேனே. அதனால் அவர் கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னையும் வச்சுட்டு அந்த பொண்ணோடையும் இருந்தால் அந்த ஊர் உலகம் என்ன பேசும், அதனால் உன்னை டைவர்ஸ் பண்ண போகிறாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரிக்கு மூஞ்செல்லாம் செத்து போயிடுது. அப்படியே நிற்கிறாங்க. என்ன காவேரி, எப்போவுமே அப்படியே 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி அப்படியே முகத்தை பிரகாசமாக வச்சுருப்ப, இப்போ என்னென்னா அப்படியே இது பண்ணி போயிருக்க, என்ன அவ்வளோதான் முடிஞ்சா உனக்கும் விஜய்க்குள்ள வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி ஒன்றுமே பதில் சொல்லாமல் ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு யோசிக்கிறாங்க, இந்த ராகினிக்கு எப்படி கான்ட்ராக்டு பற்றியான விஷயம் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக வந்து நிவின் வந்து சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, அப்போ கண்டிப்பாக இவர் தான் வந்து வக்கீல்கிட்டயோ யார்கிட்டயோ பேசியிருப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் தான் பேசுனதுனால தானே இவ கேட்டுட்டு வந்து சொல்கிறா, கண்டிப்பாக இதில் ஏதோ விஷயம் இருக்குது, அப்போ உண்மை தானா, அப்போ நம்மளோட கான்ட்ராக்ட் முடியுது, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாரா இவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி யோசிக்கிறாங்க. உடனே எங்கள் காவேரி நினச்சிட்டு நம்ம அவர் நம்மளுக்கு டைவர்ஸ் கொடுக்குறதுக்குள்ளாவ நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட சொல்லாமே நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே ராகினி வெளியே உட்காந்துட்டு, என்ன இவ கான்ட்ராக்டு டைவர்ஸ்ன்னு சொன்னோன்னே கிளம்பி போயிட்டா, அதுவும் கான்ட்ராக்டுன்னு சொன்னோன்னே இவ மூஞ்சியே வேறு மாதிரி மாறி போயிடுச்சு, அப்போ கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ இங்கே விஜய் வந்து கான்ட்ராக்ட் அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தது ஏதோ உண்மைதான் போல. ஆமாம் கான்ட்ராக்ட் என்ன கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வெளியே யோசிச்சுட்டு இருக்கா. இவளுக்கு முழுசாக என்ன சங்கதினே புரியவே இல்லை. ஆனால் காவேரியும் சேர்த்து குழப்பி விட்டுட்டான். இங்கே காவேரி பேக் பண்ணுறாங்க, பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்ற விஜய் வீட்டுக்குள்ளே வர்றாரு. இங்கே நைட் ஆயிடுது. என்ன காவேரி சாப்பிட்டுட்டியா, என்ன என்னமோ பேக் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உன்னை சாப்பிட்டுட்டியான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. எங்கள் காவேரி இப்படி நிமிர்ந்து பார்த்து ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சாப்பிட்லவா, சாப்பிட்லாம், எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்போவுமே எனக்காக வெயிட் பண்ணுவேன், ஆனால் இப்போ எல்லாம் வெயிட் பண்ண மாட்டேல்ல, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்காம போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி பார்க்குறாங்க, பாட்டி இருப்பாங்க, பாட்டிகிட்ட போட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் நினைக்கிறாரு, என்ன இவ இப்படி சொல்கிறா, ஏய் எப்போவுமே நீ தானே எனக்கு போடுவ, இன்னைக்கு உன் கையால் தான் நான் சாப்பிடணுன்னு இருக்கேன். இல்லை நீங்கள் வந்து மற்றவங்க கையால் சாப்பிட்றதுக்கும் பழகிக்கோங்க, ஏன்னா இனிமேல் வந்து நீங்கள் எல்லார் கையாலையும் சாப்பிட வேண்டியது இருக்கும், இந்த வீட்டில் நான் இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, ஆமாம் இப்போ எதுக்கு நீ பேக்கில் என்னென்னமோ ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்ருக்க, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் என்னோடய கான்ட்ராக்டு முடிய போகுது, அதுக்காக தான் நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம கான்ட்ராக்ட் முடியறதுக்குன்னா ஒரு வாரம் இருக்குது, நான் அதுக்கு முன்னாடி போகிறேன்னு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் இந்த கான்ட்ராக்டை பற்றியே பேசக்கூடாதுன்னு உன்னை நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இப்போ நீ எங்கே கிளம்பிட்டுருக்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கும் எனக்கும் தான் கான்ட்ராக்டுன்னு ஒன்று போட்டோம்ல, மறுபடியும் என்ன, அப்போ என் கூட வாழ்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒன்றும் அப்படி தோணலை, ஆனால் உங்களுக்கு தான் எனக்கு பிடிக்காத மாதிரி தோணுது. நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் என்கிட்ட சொல்கிறதுக்கு தயக்கப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்களாக உங்களையும் நான் இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு அதுக்கு நானே பேசாமல் போயிடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய்க்கு ஒன்றுமே புரியல. இப்போ என்ன நடந்துச்சு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல கான்ட்ராக்ட் பற்றி இனிமேல் நம்ம பேசவே கூடாது, உனக்கு எனக்குமான கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சு போச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்கா காவேரி, நான் சொல்கிறது கேளு, ஒழுங்கா வா, வந்து எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. ஆனால் இங்கே காவேரி கேட்குறாப்புல தெரியலை, அவங்க பாட்டுக்கு பேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜய் வந்து காவேரியோட பேக்கை பிடிச்சிட்டு, இங்கே பாரு நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ என்ன நீ பாட்டுக்கு என்னமோ பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுக்கிறாரு. காவேரி விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெளியில் தூங்க போயிட்டாங்க போல் பாட்டி தாத்தாலாம் எல்லாரும் என்னமோ சத்தம் கேட்டு வெளியே வந்துடுறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க, வந்து எனக்கு சாப்பாடு போடு, அந்த பேக்கை முதல்ல அவன்கிட்ட வீசு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினியுமே வந்து வெளியே விடுறாங்க. என்னடா இது எப்போவுமே வந்து ஒரே சிரிப்பு சத்தமாக கேட்கும் உங்கள் ரூம்குள்ளேருந்து, இன்றைக்கி என்னென்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர எங்கள் தாத்தாவும் பாட்டியும், என்னங்க விஜய் வந்து காவேரியோட சண்டை போடுறானா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி வந்து பேக் எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறாங்க. உடனே எங்கள் தாத்தா பார்த்துட்டு, என்னம்மா அந்த நேரத்தில் எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரியும் இல்லை தாத்தா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கே பேக் எடுத்துகிட்டு போகிறா, என்ன வேலை, அதெல்லாம் வந்து காலையில் பார்த்துக்கலாம், இந்த நைட்டே நீ அந்த வேலையை பார்க்க போகணுமா, தாத்தா இவ வீட்டை விட்டு கிளம்புறா தாத்தா, வேலையெல்லாம் அவளுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்னம்மா சொல்கிற, விஜய் சொல்கிறது உண்மையா, எங்கே கிளம்புற நீ, எதுக்காக அப்படி கிளம்புற, என்னாச்சு, ஏன் விஜய் உனக்கும் காவேரிக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை, நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன், வந்து சாப்பாடு போடுறேன்னு சொன்னால் இவ பாட்டுக்கு பேக்கில் என்னமோ துணி எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி பேசுமா வாயை திற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா எனக்கு கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இங்கே புரியலை. தாத்தாவே என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா நான் இங்கே இருக்கக்கூடிய நேரம்லாம் முடிஞ்சிருச்சு, நான் இங்கே எவ்வளோ நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி வந்து எவ்வளோ நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் இருந்துட்டியா, என்னமோ நீ என்னமோ கான்ட்ராக்ட் போட்டுட்டு வந்து இந்த வீட்டில் இருந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, என்ன தாத்தா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு திரு திருன்னு முழிக்கிறாரு. இங்கே தாத்தாக்கும் எல்லா விஷயமும் தெரியும் இல்லையா, அவரும் அப்படியே முழிக்கிறாங்க. இங்கே பாருமா நீ இந்த விஷயத்தில் தலையிடாத, உன்னை யாருமே கூப்பிடல, நீ முதல்ல உள்ளே போ, நீ இருந்தாலே ஏதாவது பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருவ, நீ முதல்ல உள்ளே போ அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. ஆனால் இங்கே ராகினி உள்ளே போகல. அது எப்படி போக முடியும், காவேரிக்குன்னு ஒரு அநியாயம் நடக்கும்போது நான் இங்கே தானே இருக்கணும், காவேரி வந்து என் கூட பிறக்கலைனாலும் அவன் எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட தோளத்தோட உடனே காவேரி டக்குன்னு ராகினியோட கையை தட்டி விட்றாங்க. முதல்ல சீ தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அதே பார்க்குறாரு. ஏ ராகினி நீ எதுக்கு இப்போ இங்கே நின்று இது பண்ணிகிட்டு இருக்க, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இங்கே ராகினி வந்து போகிறாப்புல இல்லை, என்ன தாத்தா இந்த அநியாயத்தெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, இப்படி காவேரி பேக்கை தூக்கிட்டு வெளியே கிளம்புறா, அதுவும் இந்த அர்த்த ராத்திரியில் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் நிற்கிறீங்கன்னு சொல்ல, இங்கே பாருமா எனக்கு தெரியும் என்ன பேசணும்னு சொல்லிட்டு, இங்கே பாரு காவேரி என்னம்மாச்சு, எதுக்குமா அப்படி கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா நான் இங்கே இருக்கிறது நிறையா பேருக்கு பிரச்சனையாக இருக்குது, அதனால் அவங்களே வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து கிளம்பலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயை பார்க்குறாரு தாத்தா, என்னடா என்ன சொன்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் எதுவுமே சொல்லலை, நான் பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன், அவள் பார்த்துட்டா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரியும் கம்முன்னு நிற்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரும்மா, நீ வெண்ணிலா மனசில் வச்சுட்டு தான் இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. ஆனால் இந்த மாதிரி நீ பயப்பட தேவையே இல்லை, உனக்கு தாத்தா நான் இருக்கேன், என் பேரனை பற்றி எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் பேரன் வந்து உன்னை விடவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் இப்படியே பார்க்குறாரு. தாத்தா இவ இப்போ இதை மனசில் வச்சுட்டு தான் அவ கிளம்புறாளா, அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து கேட்க, அப்போ நீ பயப்படுறியா, நான் வந்து வெண்ணிலா வந்து நான் வீட்டில் வச்சுக்கிட்டு உன்னைய வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தானே நான் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, இதை நம்ம நாலு சவத்துக்குள்ளேயே பேசி முடிச்சிருக்கலாமே, நீ எதுக்கு இப்படி கிளம்ப போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிற, இதுதான் நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையா அப்படின்னு கேட்க காவேரி ஒன்றுமே சொல்லாமல் நிற்க உடனே இங்கே ராகினியா, இது நல்லா கதையால இருக்குது, அது எப்படி நீங்களாக வந்து இப்படி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வருவீங்க, எந்த பொண்டாட்டி தான் அதை பொறுத்துக்கிடுவா, அதனால தான் காவேரி கிளம்பிட்டா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ எந்த பக்கம் தான் பேசுகிற, இந்த மாதிரி வெண்ணிலா பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ தான் கூட்டிகிட்டு வந்த, இப்போ என்னென்னா நீயா கேட்டுகிட்ருக்க அப்படின்னு விஜய் நல்லாவே திட்டி விட்றாரு. உடனே இங்கே ராகினி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே காவேரி பார்க்குறாங்க, இங்கே பாரு எங்கள் விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ எல்லா பிரச்சனையும் வீட்டுக்கு வெளியில் வந்து பேசினா கண்ட கண்ட நாய் தலையிடத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே ராகினி, என்னை பார்த்து என்ன கண்ட கண்ட நாயின்னு சொல்கிறீங்களா, இப்போ நான் என்ன நாயா, பாருங்கள் தாத்தா என்னை எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்ல உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, நானும் பாட்டியும் சும்மா தானே நின்றுட்டு இருக்கோம், புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் நீ எதுக்குமா தலையிடுற, எதுக்கு தேவையில்லாமல் காவேரி விஷயத்தில் வந்து மூக்கு நுழைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, நீ இப்படி வெளியே வச்சு பேசிகிட்டு இருந்தேன்னா எல்லாரும் தான் உன் பிரச்சனையை பேசிகிட்டு இருப்பாங்க, நீ முதல்ல ரூம்குள்ளே போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, இந்த பிரச்சனை யாரால் வந்தது, உன்னால தானே வந்தது, இந்த மாதிரி வெண்ணிலா யாருனால வந்தா, நீ தானே கூட்டிகிட்டு வந்த, இந்த மாதிரி பிரச்சனையை நீயே கொண்டுட்டு வந்து வீட்டு வாசலில் நிப்பாட்டி வச்சுட்டு இப்போ வந்து குத்துது குடையுதுன்னு சொல்லிட்டு இருக்க, எல்லாமே ஒன்றனால தான், நம்ம நம்ம வாழ்க்கையை தானே ஆரம்பித்து நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தோம், நீ ஏன் வந்து இப்படி பழைய காதலின்னு சொல்லிட்டு இவளை கூட்டிகிட்டு வந்து நீ விட்டுட்ட, நான் இப்போ இவளை என்ன செய்ய முடியும் சொல்லு, என் மனசாட்சிக்கு துரோகமாக நான் இவளை எங்கேயாவது கொண்டு போய் நான் விட முடியுமா, அதனால தான் அவளுக்கு எல்லாமே சரி பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், ஆனால் உனக்கு அது புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி பார்க்குறாங்க, இந்த எல்லா பிரச்சனைக்குமே நான் மட்டும்தான் காரணம் நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கை உண்டு நான் உண்டுன்னு தானே உன் கூட இருந்தேன், நீ தானே கொண்டுட்டு வந்து காவேரி இப்படி பெரிய நல்லவ மாதிரி கொண்டுட்டு வந்து வெண்ணிலாவை அப்படின்னு நிற்க வச்ச, ஆனால் இப்போ என்ன நீ பாட்டுக்கு நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்க, எல்லா பிரச்சனையும் நான் கரெக்டாக செஞ்சு முடிக்கிற வர நீ தான் வந்து என் கூட இருக்கணும், இப்படி இடையிலே விட்டுட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே இங்கே விஜய், டைவர்ஸா, நான் என்ன டைவர்ஸ் கொடுக்கணும்னு நினச்சேன், நீ என்ன பேசிகிட்டு இருக்க, யாருக்கு நான் டைவர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே என்ன உங்களுக்கு ஒன்றுக்கு 4 பொண்டாட்டியாக இருக்காங்க, அவங்களுக்குலாம் நீ டைவர்ஸ் கொடுக்க, உங்கள் பொண்டாட்டி நான் ஒருத்தி தானே இருக்கேன், நீங்கள் எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்னு நினச்சிங்களா நினைக்கலையா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு சொல்ல, ஏய் நீ என்ன லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் எப்போ அப்படிலாம் நினச்சேன், நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல எங்கள் ராகினி அப்படியே நைஸாக நழுவுறாங்க. உடனே எங்கள் காவேரி ராகினியை பிடிச்சி இழுத்து வச்சுட்டு, இந்த இவ தான் சொன்னா அந்த மாதிரி நீங்கள் ஏதோ டைவர்ஸ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சிரிக்கிறாரு. ஏ அதுக்காக தான் நீ இப்படி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்புற வழியை பார்த்துட்டியா, இதுதான் நீ என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை இல்லையா, பார்த்தீங்களா தாத்தா என்னை எவ்வளோ கேவலமாக நினச்சிருக்கான்னு, வெண்ணிலா வந்தோடனே இவளுக்கு நான் டைவர்ஸ் கொடுத்துட்டு நான் அவள் கூட ஜாலியாக இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருக்கா அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சிரிக்கிறாரு. உடனே எங்கள் காவேரி என்ன எதுக்கு இப்போ சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நீ இப்படி குழந்தைத்தனமாக ஒருத்தவங்க சொல்கிறத அப்படியே நம்புவியா, காவேரியோட இன்டெலிஜென்ஸ் வந்து அவ்வளோதானா, நீ இந்தளவுக்கு சில்லியாக அப்படிலாம் பண்ணுவ அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எவ்வளோ மெச்சூரிட்டியாக நீ யோசிப்ப, இந்த மாதிரி தான் நீ பண்ணிகிட்ருக்க, இப்போ கொஞ்ச நாளாகவே நீ வந்து குழந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்க, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல இங்கே காவேரி பார்த்தீங்களா தாத்தா இப்போ கூட அவர் சொல்கிறத என்னை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு, அதுக்காக தான் நான் கிளம்புறேன்னு சொல்ல, அம்மா தாயே ஒரு பேச்சு கூட உன்னை சொல்லக்கூடாதா, நீ என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி அப்படியே உம்முன்னு நிற்க, தாத்தா இதை நான் பார்த்துக்கிறேன், இவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. இங்கே காவேரி விடுங்க ஃபஸ்ட்டு என்னை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, அப்படியே ஒன்று வச்சேன்னு வையேன் வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க ரூம்குள்ளே இருந்துட்டு போக, நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா, நீயா தானே இந்த நாடகத்தை கொண்டுட்டு வந்த, நீ தான் இந்த நாடகத்தை முடிச்சு வைக்கணும், நீ இப்படி இடையில எல்லாம் வந்து போகக்கூடாது, நான் எப்படி அப்படியே ப்ரெஷர் ஆகி வெண்ணிலாவுக்கும் உனக்கும் இடையில கிடந்து சாகுறனோ அது மாதிரி தான், நீ மட்டும் நல்லா ஃப்ரீ ஆகிட்டு வெளியே போய் அங்கே கொடைக்கானலில் நல்லா ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தானே பார்த்தேன், அதுக்கு மட்டும் நான் விடவே மாட்டேன், நீ என் கூட தான் இருக்கணும் வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் வந்து காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு போக, காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், அப்போ நிஜத்துக்குமே வந்து எனக்கு நீங்கள் டைவர்ஸ் கொடுக்குறதா பேசலையா அப்படின்னு சொல்ல, ஏய் லூசு பைத்தியம், நான் வந்து ஆஃபீஸில் ஒருத்தவங்களுக்கு இப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு அவங்க வந்து கொஞ்ச நாள் லீவ் எடுத்திருந்தாங்க, அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன், நீ எனக்கு இருக்கு மாதிரி இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நான் போய் உனக்கு ஏன் டைவர்ஸ் கொடுக்க போகிறேன், இப்படி ஒரு பொண்டாட்டிக்கு யாராவது டைவர்ஸ் கொடுப்பாங்களா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்ல, அப்போ ராகினி தான் உனக்கு சொன்னாளா நினச்சேன், அவள் பக்கத்தில் நிற்கும் போதே எனக்கு தோணுச்சு இவ ஏதாவது ஒன்று உன்கிட்ட வத்தி வைப்பான்னு, ஆனால் அவள் சொன்னதான் நீ நம்ப மாட்டீங்க, எதுக்காக நீ நம்புன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை அந்த கான்ட்ராக்ட் பற்றி, ஓ அதை பற்றியும் சொல்லிட்டாளா, இல்லை இல்லை அந்த கான்ட்ராக்ட் போட்டிருந்தேன்ல அதை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் என்னோடய வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளாக அவள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்படி புரிஞ்சுக்கிட்டு உன்னிட்ட சொல்லியிருக்கா, நீயும் அதை நம்பிட்டு என்கிட்ட வந்து நிற்கிற, அப்பாடி இந்த பொம்பளைங்க ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ, ஒருத்தவங்க பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு.
இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் ரெண்டு தட்டு தட்ட இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே நம்ம குழந்த மாதிரி நின்றுட்டுருக்கா. அவனும் அப்படி மூஞ்சியை வந்து அப்படியே குழந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நடிச்சிரு, என்ன என்னை எப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்திகிட்டு இருக்காத, உன்னிட்ட நான் பசிக்குதுன்னு சொன்னேன், இப்போ நீ சாப்பாடு தரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா கோவம்லாம் போயிடுச்சா என்ன, இனிமேலாவது இப்படி பாதிலே ஓடுற வேலை வச்சுக்காத, இங்கே வெண்ணிலாவுக்கு சரியாகிற வரை நீ என் கூட தான் இருக்கணும், அதுக்காக நான் வெண்ணிலா பின்னாடி போயிடுவேன் அப்படிலாம் நீ கேவலமாக என்னை நினச்சிடாத, புரியுதா? நீ இப்போவே சொல்லு, நான் போய் வெண்ணிலா வேணால் எங்கேயாவது விட்டுட்டு வர்றேன், அதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி இல்லை இல்லை வேணாம், அவங்களுக்கு உடம்பு வேறு சரியில்லாமல் இருக்குது, பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து எனக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இதுதான் பிரச்சனைனா நீ இதுக்கு என்கிட்ட நேரடியாகவே சொல்லிடு, இந்த மாதிரி தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் முடிவெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் சரி வாங்க நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.